CNC ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். என் பேர் சீதாராம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TSRCNC. இந்த சேனலில் CNC ரிலேட்டடான நிறைய கண்டென்ட், ஒரு ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டென்ட் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியிலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேறு ஏதாவது CNC ஃபீல்டில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். கம்பல்சரி அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Polycarbonate material எப்படி mirror finishing கொண்டு வரது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வெறுமனே டர்னிங் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மார்க்கர் இப்போ நான் உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த மாதிரி மார்க்கர் எடுத்து பின்னாடி வச்சாலே உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். இல்லை இது உள்ளே வச்சா கூட இந்த என்ன எழுத்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து நம்ம எப்படி mirror finish கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நீங்கள் டர்னிங்கில் என்ன தான் கிரேடு இன்செர்ட் யூஸ் பண்ணாலும் எப்படி யூஸ் பண்ணாலுமே இது வந்து இந்த ஃபினிஷிங் தான் வரும். நீங்கள் என்ன ஆர்பி அட்ஜஸ்ட் பண்ணாலும் இது பண்ணாலும். இப்போது இதை பாலிஷ் பண்ணி தான் ஓகே பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த ஏரியா பாருங்களேன், கொஞ்சம் உங்களுக்கு பாலிஷாக தெரியும். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியும். ஏன் அப்படின்னாக்கா இது நான் ஆல்ரெடி ஓடி ஆப்ரேஷனில் பாலிஷ் பிடிச்சிருக்கேன். இந்த ஏரியாவும் பாலிஷ் பிடிச்சதான். ஆனால் இப்போ ஐடியில் போரு ட்ரில்லு இதெல்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் இது ஒயிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதை இப்போ நான் ஐடியில் மறுபடியும் இன்னொரு தடவை பாலிஷ் பிடிக்கணும். ஓடியை நான் டச் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நான் பாலிஷ் பிடிக்கும்போது எனக்கு வந்து mirror finishing job கிடைக்கும். ரொம்ப கஷ்டம்தான். கிட்டத்தட்ட ஜாப் ஓடுறது 5 நிமிஷம், ஆனால் பாலிஷு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பிடிக்கணும் இந்த மொத்த ஜாப்லேயும். அந்த ஸ்டேஜில் இருக்கும். நான் அதை பாலிஷ் பிடிச்சிட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஸோ இது வந்து 1120, ஓகேங்களா? 1200 அந்த கிரேடு நான் எமரி ஷீட் இது. ஓகேங்களா? இதை வந்து ஜஸ்ட் நான் ஒரு மிக்சிங் ஆயிலில் தான் முக்கியிருக்கேன். இந்த ஆயில் காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். இப்போதைக்கே பாருங்கள் எப்படி பாலிஷ் பிடிக்கணும்னு. இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக ஐடியில் நல்லா இந்த மாதிரி பாலிஷ் பிடிக்கணும். ஓகேங்களா? ஒரு கையில் பாலிஷ் பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து வந்து இதே மாதிரி இந்த துணியை சேம் ப்ரொசீஜர் அதே தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஹீட்டானால் உருகக்கூடாது, அதாவது பாலிஸ்டர் இல்லாமல். ஓகேங்களா? பாலிஸ்டர்னால் உருகிடும் உங்களுக்கு. ஸோ பாலிஸ்டர் இல்லாமல் ஏதாவது நல்லா ரஃப்பான ஒரு காட்டன் துணி இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம உருவாக்கி வச்சுருக்கிற அந்த ஸ்பெஷல் லிக்யூடு. ஓகேங்களா? இந்த ஆயிலை ஊற்றி தான் நம்ம வந்து பாலிஷ் பண்ணிக்கிறோம். மற்றபடி நீங்கள் லூப்ரிகேஷன் ஆயிலோ இல்லை வேறு கடையில் பாலிஷ் ஆயிலோ எது வாங்கினாலுமே அது அந்தளவுக்கு ரிசல்ட் தரல. ஃபைனல் ரிசல்ட் இதுதான் வந்திருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட இதை வந்து நான் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 நாளைக்கு மேலே கஷ்டப்பட்டு தேடி செஞ்சு கடைசி எண்டு ரிசல்ட்டை இதை எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு அதோட ஆயில் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா?
மிரண்டுருவீங்க என்னடா அதுன்னு. இதுதான் அந்த ஆயிலு, இதுதான் மெயின். ஓகேங்களா? இது வந்து ஒரு பாலிஷ் பண்ணுறது. ஏன்னா இது வந்து மேக்ஸிமம் இந்த டூ வீலர் சர்வீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல இருக்கும். இது வந்து வேக்ஸ் மாதிரி ஒரு மெழுகு மாதிரி இருக்கும் இதோட ஆயில். ஓகேங்களா? இது வந்து பியூர் ஒயிட்டில் தான் இருக்கும் அந்த லிக்விட் ஃபார்மில். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு இதை மட்டும் தனியாக போட்டாலும் பாலிஷ் ஆகலை. ஏன்னா இதை வந்து அவங்க டூ வீலர் சர்வீஸ் பண்ணுறவங்க என்னென்னா ஜஸ்ட் ஒரு பாலிஷ் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கேட்குற இந்த மிரர் ஃபினிஷிங் வந்து அதில் வராது. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிற முக்கியமான ஆயில் வந்து இந்த கடல் எண்ணெய். கடல் எண்ணெய் மட்டும்தான் ரிசல்ட்டு தரும். மற்றபடி நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லை கம்பெனியில் யூஸ் பண்ணுற லூப்ரிகேஷன் ஆயிலோ இல்லை ஹைட்ராலிக் ஆயிலோ எல்லாத்தையுமே நான் ட்ரை பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த ரெண்டையும் ஒரு டப்பாவில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் இதை தான், இதை ஃபஸ்ட்டு நான் சாம்பிள் பார்க்குறக்காண்டி வாங்கினது ஒரு சின்ன டப்பா. ஓகேங்களா? இதை வந்து நான் நெட்டில் சர்ச் பண்ணி அங்கே இங்கேன்னு தேடி தான் கண்டுபிடிச்சேன் இதை. இது வந்து ஓல்டு மேன் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு பிளாகிங் செக்ஷனில் நான் படித்தேன். இந்த மாதிரி கடலை எண்ணெய் வச்சு நீங்கள் பாலிஷ் பண்ணிங்கன்னா நல்லா பாலிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சின்ன பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்து பாலிஷ் பிடிச்சி ட்ரை பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. ஸோ அதனால் இப்போ நான் பெரிய பாட்டில் வாங்கி ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 100 ஜாபு மேலே ஓடி இருக்குது. ஃபைனல் எண்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாபை நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு? அப்படியே எங்கிட்ட ஆப்போசிட்டில் என்ன லெட்ரு இருக்குது அப்படிங்கிறத இங்கேருந்தே படிக்கலாம் நீங்கள் இப்படி. ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். நான் உங்களை பாலிஷ் பிடிச்சிட்டு மிஷினில் உங்களை காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே, இப்போது அந்த எமரி ஷீட்டை வச்சு பாலிஷ் பிடிச்சாச்சு ஓரளவுக்கு. ரெண்டாவது அந்த மாதிரி கிளாத்து அந்த ஆயில் தான், அதே காம்பினேஷன் தான் பிடிச்சிட்டு நல்லா அழுத்தி பாலிஷ் பிடிக்கணும் உள்ள. ஏன்னா ஓவர் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மெட்டீரியல் வந்து அப்படியே மெல்ட் ஆகிடுது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த ஆயில் காம்பினேஷனை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நார்மலாக இந்த லூப்ரிகேஷன் ஆயிலாம் என்னென்னா அப்படியே ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிக்கவும் ஜாப் இது மெல்ட் ஆகி இந்த கிளாத்லேயே ஒட்டிக்கும். ஓகேங்களா? பிளாஸ்டிக் மாதிரி. ஆனால் இந்த கடலை எண்ணெய் ஓரளவுக்கு வந்து தாங்குது, ஆடுது இல்லை. ஓகே, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் முடிச்சுட்டு சொல்கிறேன். ஓகே, பாலிஷ் இப்போ வந்து பிடிச்சாச்சு. இப்போ என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி பாலிகார்பனேட் ஜாபை வந்து பாலிஷே பிடிக்காமல் ஆயிலில் முக்கி கொடுத்தாலே அது ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். சரிங்களா? ஆனால் அதை வந்து அந்த ஆயிலை தொடச்சிட்டாங்கனாலோ இல்லை தண்ணியில் போட்டு எடுத்துட்டாங்கனாலோ அந்த பாலிஷ் வந்து அந்த கலராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு இல்லையா, அது வந்து மறுபடியும் மறைஞ்சிடும், மறுபடியும் வெள்ளை கலரில் வந்துடும். அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக மிஷின்லேயே பாலிஷ் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கிளாத்தை வச்சு அந்த ஆயில் எல்லாம் ரிமூவ் பண்ணி தொடச்சிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி போட்டு தொடச்சிரும். ஓகேங்களா? தொடச்சிட்டுனா இந்த ஆயிலோட ஒட்டுனதெல்லாம் போயிடும். ஸோ ஆயில் போனதுக்கப்புறம் நமக்கு வந்து மிரர் ஃபினிஷில் இருக்கணும். ஏன்னா எந்த கஸ்டமரும் ஆயிலோட ஜாப் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து ஆயில் போட்டு அப்ளை பண்ணுறது வந்து ஏமாத்துற கணக்கு தான். ஓகேங்களா? ஆயில் போட்டு நம்ம போட்டால் வேணால் எடுத்து அனுப்பலாம். ஆனால் அவங்க ஜாபை தொட்டு பார்க்கும்போது அது வந்து ஆயில் தெரியும். ஓகே, இந்த மாதிரி இப்போ நல்லா க்ளீனாக ஓரளவுக்கு தொடச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து எங்களோட ஸ்டாண்டர்ட் என்னென்னா, இந்த பென்சிலில் வந்து பார் கோடு ஒன்று தெரியுது இல்லையா, இது வந்து தெரியணும் உள்ளே வச்சு பார்க்கும்போது. அந்த மாதிரி தெரிஞ்சுன்னா எங்களுக்கு வந்து ஓகே. ஓகேங்களா? கேமரா ஃபோக்கஸ் ஆக மாதிரி தெரியுங்களா? இந்த மாதிரி இப்படி எங்களுக்கு தெரிஞ்சுன்னா இதுதான் எங்களோட ஸ்டாண்டர்டு. இந்த ஸ்டாண்டர்டை அச்சீவ் பண்ணிட்டோன்னா பாலிஷ் பிடிச்சது போதும் அப்படிங்கிற கணக்கு. சரிங்களா? இது கீழே வச்சு பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. என்ன மிரர் லைட்டு கிளாரில் சரியாக தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி தெரியுங்களா எழுதுனது? இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ஜாபுக்கு கீழே இருக்குது, இது வந்து உள்ளே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தெரிஞ்சுன்னா பாலிஷ் பிடிச்சது வந்து அந்த லிமிட்டு போதும் அப்படிங்கிறத எங்கள் கம்பெனியில் இந்த ஜாபுக்கு அவங்க கொடுத்துருக்க பெர்மிஷன். ஓகேங்களா? இந்த அளவுக்கான மிரர் ஃபினிஷில் இருக்கணும் ஜாப். இது வந்து இந்த ரெண்டு ஆயிலோட காம்பினேஷனில் தான் இது நடக்கும். மற்ற ஆயிலோட காம்பினேஷனில் இல்லை இதை விட பெஸ்ட்டாக ஈஸியாக உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் கிடச்சிச்சின்னா இது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா எங்களுக்கு அடிக்கடி இந்த ஜாப் வரும். இந்த லாட்டில் எங்களுக்கு வந்தது 20 பீஸ் தான். ஏன்னா 20 பீஸாக இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அங்கே மிஷினில் ஓட்டி முடித்து ஆயிலை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இது வந்து நார்மலாக நம்ம சோப்பு க்ளீன் பண்ணுறோம்ல ஆயிலு, விம்பார் இந்த மாதிரி ஆயில் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஆயில் கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ அதை தண்ணியில் ஊற போட்டு இதை போட்டிருக்கோம். இதில் இருக்க ஜாபு. ஓகேங்களா? தெரியுங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு? இந்த மாதிரி இருக்கணும். உள்ளே இருக்கிறது வெளியே தெரிற மாதிரி. இதுக்கப்புறம் மில்லிங் ஆப்ரேஷன்லாம் இருக்குது இதில். கிட்டத்தட்ட இந்த டிராயிங் வந்து இந்த மாதிரி இருக்கும். தெரியுங்களா உங்களுக்கு? அதில் இன்னொரு 3-4 ஆப்ரேஷன் இருக்குது மில்லிங்லேயே. ஸோ இதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸர். இதை கம்ப்ளீட் பண்ணால் தான் அடுத்து மில்லிங்லலாம் பண்ண முடியும். ஏன்னா மில்லிங்கெல்லாம் ஓட்டி முடிச்சாச்சுன்னா அங்கே எங்கே ரிப்பு, அது கட்டிங்கு, அது இதுன்னு ஸ்லாட் இதெல்லாம் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளால் பாலிஷே பிடிக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ரேஷன்லேயே பிடிச்சி கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, இப்படி தான் நான் இந்த ஜாபுக்கு அச்சீவ் பண்ணேன். இதோட பெஸ்ட் ஐடியா தான் தெரிஞ்சுன்னா எனக்கு கொஞ்சம் நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.